ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 4 மாதங்கள் நம்மை, நம் குடும்பத்தை ஆண்டவர் கண்ணின் மணி போல பாதுகாத்து பராமரித்தார். ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த 5வது மாதமும் ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார். யோபு 23ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை பாருங்கள். எனக்கு குறித்திருக்கிறதை எனக்கென்று நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேக காரியங்கள் அவரிடத்தில் உண்டு. இந்த வேத வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கு யோபு ஒரு விசுவாச அறிக்கை இடுகிறார். ஆண்டவராகிய கடவுள் எனக்குன்னு பல காரியங்களை குறித்து வைத்திருக்கிறார். அவைகள் எப்படியாவது நிறைவேற்ற என் ஆண்டவர் வல்லமை உள்ளவர் என்று விசுவாசித்து அறிக்கையிட்டார். சரி, இந்த யோபு யார்? யோபு முதல் அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். யூத் தேசத்தில் அவர் நீதிமானாய் இருந்தார், உத்தமனாய் இருந்தார், தேவனுக்கு பயந்து இருந்தார், பொல்லாப்புக்கு விலக்கி தன்னை தன் குடும்பத்தை காத்து கொண்டவர். இவர் தாங்க யோபு. இந்த ஊத் தேசத்துல பெரிய பணக்காரர், கோடீஸ்வரன் என்று கூட சொல்லலாம். அவருடைய வாழ்க்கையில பாடுகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் வரும்போது அவர் விசுவாச அறிக்கையிடுகிறார். என்னை ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார், எனக்கு குறித்திருக்கிறதை எப்படியும் நிறைவேற்றுவார் என்று அறிக்கையிட்டார். நீங்களும் இந்த வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இதை, இந்த காரியத்தில், இந்த விஷயத்தில் எப்படியும் இதை நிறைவேற்றுவார் என்று அறிக்கையிடுங்கள். யோபுவினுடைய வாழ்க்கையில சில காரியங்களை நீங்கள் பாருங்கள். யோபு 23:10 பாருங்கள். ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் அல்லது நான் எவ்வளவு பெரிய சோதனைக்கு உள்ளானாலும் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என்று விசுவாச அறிக்கையிட்டார். பார்த்தீர்களா? சோதனையில் ஆண்டவர் மேல் நம்பிக்கை. யோபு 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை பாருங்கள். அங்கு வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நான் நம்பிக்கையாயிருப்பேன். எத்தனை அருமையான வார்த்தை பாருங்க.
ஆகையினால தான் இந்த யோபு நீதிமானாய் இருந்ததுனால வேதம் சொல்லுகிறது. யோபு 9:15 பாருங்கள். நான் நீதிமானாய் இருந்தாலும் தேவனோடு வழக்காடாமல் இரக்கத்துக்காக கெஞ்சுவேன் என்று சொல்லுகிறார். ஏன் இரக்கத்துக்காக கெஞ்சணும்? இப்போ யோபுவினுடைய வாழ்க்கையில மிகுந்த போராட்டங்க. பிள்ளைகளை இழந்துட்டார், உடைமைகளை இழந்துட்டார், வேலையாட்களை இழந்துட்டார், எல்லா சொத்துக்களையும் பிசாசானவன் திருடி கொண்டு போய்விட்டான், தேவன் அனுமதித்ததுனால். ஆகையினால தான் அவர் சொல்லுகிறார், நான் நீதிமானாய் இருந்தாலும் நான் ஆண்டவரோட வழக்காடாம அவருடைய இரக்கத்துக்காக கெஞ்சுவேன் என்று. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்களும் நானும் ஆண்டவருடைய இரக்கத்துக்காக கெஞ்சணும். உங்களுக்கென்று குறித்து வைத்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இன்னும் அநேக காரியங்கள் இருக்குமானால் அதையும் நிறைவேற்றுவார். அது மட்டுமல்ல, யோபு 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் பாருங்கள். அங்கு ரெண்டு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. யோபு நீதிமானாயிருந்து தன் வழியை காத்து கொண்டாராம். பார்த்தீர்களா? அது மட்டுமல்ல, அதே வேத வசனத்தில் தன் கைகளை சுத்தமாய் காத்து கொண்டு தேவனை இறுக பற்றி கொண்டாராம். எத்தனை அருமையான வேத வசனம் பாருங்கள். சோதனை வரும்போது, வேதனை வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது நாம் இப்படி செய்ய முடியுமா? யோபு உங்களுக்கும் எனக்கும் எவ்வளவு முன்மாதிரி. இந்த 5வது மாதத்தில் காலெடுத்து வைக்கிற நீங்களும் நானும் யோபுவை போல ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் எப்படியும் நிறைவேற்றுவார் என்று விசுவாச அறிக்கையிட வேண்டும். ஆகையினால்தான் யோபு இப்படியெல்லாம் விசுவாச அறிக்கையிட்டதுனால யோபு 42:9 பாருங்கள். யோபுவின் முகத்தை கர்த்தர் பார்த்தார். பார்த்தீங்களாங்க? கஷ்ட காலத்துல, வேதனை காலத்துல, நமக்கு எல்லாம் நஷ்டமா இருக்கிற காலத்துல அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, உறவினர்கள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாம் ஓடி போயிடுவாங்க. யோபினுடைய வாழ்க்கையிலையும் எல்லாரும் ஓடி போயிட்டாங்க. ஆனால் அங்கு வேதம் சொல்லுகிறது, யோபுவின் முகத்தை கர்த்தர் பார்த்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு குறித்திருக்கிறதை ஆண்டவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இன்னும் அநேக காரியங்கள் அவரிடத்தில் இருப்பதை உங்களுக்கென நிறைவேற்றுவார். உங்கள் முகத்தை பார்க்கிறார். நீங்கள் ஆண்டவர் முகத்தையே பாருங்க.
இன்றைக்கு உறவினர்கள் இருப்பார்கள், போய்விடுவார்கள். ஆனால் நாம் உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் உங்களையும் என்னையும் கரம் பிடித்து நடத்துவது ஆண்டவர் தான். ஆகையினால தான் வேதம் சொல்லுகிறது, யோபுவினுடைய முகத்தை பார்த்து ஆண்டவர் என்ன செய்தார்? யோபு 42:10 பாருங்கள். யோபு தன் நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தார். கஷ்ட காலத்துல மற்றவங்களுக்காக ஜெபிக்க முடியுமாங்க? அவருக்கே பயங்கர கஷ்டம். அந்த நேரத்துல நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தாராம். நடந்தது என்ன? முதலாவது யோபுவினுடைய சிறையிருப்பு என்கிற வியாதிகள் மாறியது, தரித்திரங்கள் மாறியது, மனிதர்களுடைய புறக்கணிப்புகள் மாறியது, அவருடைய புலம்பல் மாறியது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிகளுடைய உங்களுடைய புலம்பலும் மாறும், உங்களுடைய வியாதி படுக்கையும் மாறும். நண்பர்களுக்காக ஜெபித்த போது அவருடைய சிறையிருப்பு மாறியது. இரண்டாவது, அந்த இடத்தில் வேதம் சொல்லுகிறது, இரட்டத்தனையாய் கர்த்தர் யோபுவை ஆசிர்வதித்தாராம். எத்தனை அருமை பாருங்கள். இரட்டத்தனையாய் யோபுவுக்கு ஆசீர்வாதம் மேல் ஆசீர்வாதம் வர ஆரம்பித்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, யோபுவினுடைய பயங்கரமான பிரச்சனை 6 மாதங்கள் இருந்ததாக வேத பண்டிதர்கள் சொல்லுகிறார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய பிரச்சனைகள் 6 வினாடியில் மறைந்துவிடும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உங்கள் பிரச்சனைகள் மாறிவிடும். எனவே யோபுவுக்கு குறித்திருக்கதை எனக்கு செய்வார் என்று அவர் விசுவாச அறிக்கையிட்டார் இல்லையா? என்ன செய்தார்? தொடர்ந்து நீங்கள் யோபு 42:13 இருந்து கடைசி வசனம் வரையிலும் வாசித்து பாருங்க. 7 குமாரரையும் 3 குமாரத்திகளையும் அழகழகான பிள்ளைகளை தேவன் கொடுத்தாராம். இழந்து போன எல்லா சொத்துக்களையும் இரட்டத்தனையாய் தேவன் கொடுத்தாராம். அது மட்டுமில்லைங்க, நல்ல முதிர் வயது, 140 வருடங்கள் உயிரோடு இருந்து 4 தலைமுறையை பார்த்து நீண்ட வருஷங்கள் இருந்து நல்ல முதிர் வயதில் ஆண்டவரிடம் போனாராம். இதுதாங்க ஆண்டவர் அறிக்கையிட்டார், எனக்குரியத எனக்குன்னு ஆண்டவர் வைத்திருப்பார், எனக்குரியதை எனக்கென அவர் வைத்திருப்பார்.
நான் சோர்ந்து போக மாட்டேன்னு சொல்லி யோபு விசுவாச அறிக்கையிட்டதுனால இன்னும் அநேக காரியங்கள் இருக்குது, அதையும் ஆண்டவர் தருவார்னு சொன்னார்ல. அதாங்க இது. இழந்து போனதையெல்லாம் ரெட்ட ரெட்டையாய் கொடுத்தார். உங்களுக்கும் ஆண்டவர் இரட்டத்தனையான நன்மைகளினால், இரட்டத்தனையான ஆசீர்வாதங்களினால், நல்ல தீர்க்க ஆயுசினால் உங்களை இந்த மாதத்தில் ஆண்டவர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது என்ன? யோபு நீதிமான், அவர் உத்தமன், கர்த்தருக்கு பயப்படுகிறவர், பாவத்தை கண்டால், பொல்லாப்பை கண்டால் ஓடி போகிறவர். நீங்களும் நானும் இந்த நாட்களில் அப்படி வாழுவோம். யோபுவினுடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்போஸ்தலர் பணி 17ஆம் அதிகாரம் 24 இருந்து 28 வசனத்தை பாருங்க. ஆண்டவர் ஒவ்வொருவருக்குங்க ஜீவனையும் சுவாசத்தையும் கொடுத்தார் இல்லையா? எல்லா நன்மைகளையும் கொடுப்பாராம். எப்போ? அவர் குறித்திருக்கிற காலங்களில் அப்படி கொடுப்பாராம். வீடு வாசல்கள் எல்லாவற்றையும் கொடுப்பாராம். எனவே இப்படிப்பட்ட விசுவாச வார்த்தைகளை அறிக்கையிட்டு குறித்த காலம் வரும் வரையிலும் பொறுமையாயிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, எனக்கு குறித்திருக்கிறதை எனக்கென நிறைவேற்றுவார். இன்னும் அநேக காரியங்கள் அவரிடத்தில் உண்டு, அதையும் நிறைவேற்றுவார். விசுவாச அறிக்கையிடுவோமா? இந்த 5வது மாதம் முழுவதும் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை பெற்று யோபுவை போல விசுவாசத்தில் நிலைத்திருந்து பரிசுத்தத்தில் நீதிமானாய் வாழ்ந்து நாம் நல் வழியை காத்துக்கொள்வோமா? ஜெபம் பண்ணுவோம். வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவரே, எனக்கென குறித்திருக்கிறதை எப்படியும் நீர் நிறைவேற்றுவீர். இன்னும் அநேக காரியங்கள் உம்மிடத்தில் உண்டு, அவைகளையும் நிறைவேற்ற நீர் வல்லமை உள்ளவர். இந்த சப்தத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனி நபரையும் தனித்தனியாய் அவர்களுக்கென்று குறித்து வைத்திருக்கிறதை நீர் நிறைவேற்றும், நீர் நிறைவேற்றும், நிறைவேற்றும். எல்லா தடைகளையும் மாற்றி யோபுவின் முகத்தை பார்த்த தேவனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய முகத்தையும் நீர் பார்த்து இரட்டத்தனையாய் ஆசிர்வதியும், சிறையிருப்பை மாற்றும், நல்ல பிள்ளை பாக்கியத்தை கொடும், திருமண காரியங்கள் வாய்க்க செய்யும், நல்ல வேலை வாய்ப்புகளை கொடும், பண தரித்திரங்கள் மாறட்டும், பிசினஸ்ல ஆசீர்வாதமாய் இவர்கள் இருப்பார்களாக.
ஆண்டவனே, நல்ல குழந்தை பாக்கியத்தை பெற்றெடுத்து வாழ்வார்களாக, தீர்க்காயுசாய் இருப்பார்களாக, சுகத்தோடும் பலத்தோடும் பாதுகாத்து இந்த 5வது மாதம் முழுவதும் ஆண்டவனே இவர்களுக்கென்று குறித்திருக்கிறதை நிறைவேற்றுவீராக. அப்படி செய்கிற அன்பிற்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எல்லா தடைகளையும் மாற்றுவதற்கு நன்றி, எல்லா இருளையும் அகற்றுவதற்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் ஆசிர்வதியும். அப்படி ஆசிர்வதிக்கிற அன்பிற்கு கோடான கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் யோவான் 3:30 என்னில் இயேசு உயர நான் குறைய, ஜெபமே என் வாழ்வு, சுவிசேஷமே என் பாரமாய் இருக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஆசிர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமென். God bless you.